ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி. இன்றைக்கான வீடியோவில் சூப்பரான ஹேர் மாஸ்க்கு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் மாஸ்க்கு என்னோடய ஹேர் க்ரோத் ஜேர்னியில் ரொம்பவே முக்கியமான ஒரு ஹேர் மாஸ்க்குங்க. ஆமாங்க, எதனால் அப்படின்னா இந்த ஹேர் மாஸ்கில் நான் யூஸ் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ட் எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் தான். அதுவும் சிம்பிளாக கிடைக்கிற இன்க்ரீடியன்ட். அதனால் நான் அதிகமாக இந்த ஹேர் மாஸ்க்கு தாங்க என்னோடய ஹேருக்கு அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் எனக்கு மேக்ஸிமம் இந்த அளவுக்கு கொஞ்சமாவது ஹேர் க்ரோத் ஆனது. அப்படி நான் என்ன இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணியிருக்கேன் சொல்லிவிட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னக்கூட்டி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க உங்கள் ஹேரை வந்துட்டு கட் பண்ணி காட்டுங்க, வீட்டிலேயே எப்படி கட் பண்ணுறது சொல்லி சொல்லி காட்டுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் ஒரு பெரிய சாரி சொல்லிக்கிறேன். எதனால் அப்படின்னா என்னோடய ஹேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அப்பப்போ சும்மா சும்மா ஹேர் கட் பண்ண மாட்டேன். என்னுடைய எய்ம் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் நான் ஹேர் கட் பண்ணுவேன். அதுக்கு உடையில நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு அதிகமாக ஸ்ப்ளிட்டன்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஸ்ப்ளிட்டன்ஸை மட்டும் இந்த மாதிரி எடுத்து பார்ப்பேன். எனக்கு எது எதில் ஸ்ப்ளிட்டன்ஸ் தெரியுதோ அப்போ வந்துட்டு அந்த ஸ்ப்ளிட்டன்ஸை மட்டும் கட் பண்ணிடுவேன். மற்றபடி நான் அதிகமாக வீட்டில் வச்சு ஹேர் கட் பண்ண மாட்டேன். அதுக்காக பார்லர் போயும் நான் ஹேர் கட் பண்ண மாட்டேன். நான் பார்லர் போனதும் கிடையாது இது வரைக்கும். ஒரு டூ த்ரீ டைம்ஸ் போயிருக்கேன். ஐப்ரோ மட்டும் த்ரெட்டிங் பண்ண மட்டும் போயிருக்கேன். மற்றபடி வேறு எதுக்கும் நான் வந்துட்டு பார்லர் போனது கிடையாது. வீட்லேயும் அதிகமாக நான் கேர் ஹேரை வந்துட்டு கட் பண்ணது கிடையாது. அதனால் நான் உங்கள்கிட்ட பெரிய சாரி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட். வாங்க இப்போ நம்ம ஹேர் மாஸ்க் எப்படி ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னக்கூட்டி நான் ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த ஹேர் மாஸ்க் வந்துட்டு வாரத்துக்கு ரெண்டு முறை, அப்படி முடியலையா அட்லீஸ்ட் ஒரு டைமாவது யூஸ் பண்ணிட்டு வாங்க. நம்ம ஹேர் வந்துட்டு எந்த அளவுக்கு நீங்கள் கேர் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ஹேர் வந்துட்டு கண்டிப்பாக வளருங்க. ஏன்னா என்னுடைய அனுபவம் அதுதாங்க. எனக்கு ஸ்டார்டிங்கில் ஹேரே இல்லை. நான் எப்போ என்னுடைய ஹேருக்கு வந்துட்டு கேர் கொடுக்க ஆரம்பிச்சேனோ அதுக்கப்புறம் தாங்க எனக்கு ஹேர் க்ரோத்தே ஆனது. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வாரத்துக்கு ரெண்டு நாள் ஆயில் வைங்க. முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு நாள் ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ண பாருங்கள். அப்படி முடியலையா அட்லீஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் ஆகுது ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம ஹே ஹேருக்கு வந்துட்டு ஹேர் மாஸ்க் வந்துட்டு கண்டிப்பாக தேவைங்க. இந்த ஹேர் மாஸ்க்கை வந்துட்டு நாம் வந்துட்டு ரெகுலராக வாரத்துக்கு ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே ஹேர் க்ரோத் ஆகும். அதே சமயம் உங்களுக்கு ஹேர் ஃபால் இருந்தாலும் இந்த ஹேர் மாஸ்க் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. அப்படி நான் என்ன இன்க்ரீடியன்ட் வச்சு இந்த ஹேர் மாஸ்க் ரெடி பண்ணியிருக்கேன் சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி நாம் ஹேர் மாஸ்க்குக்கு ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தாங்க எடுத்திருக்கோம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறது வெந்தயம். வெந்தயம் வந்துட்டு நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் சரி, ஹேர் ஃபால்க்கும் சரி, நம்ம ஹேரை வந்துட்டு ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு, ஹேரை கண்டிஷனிங்காக வச்சுக்கிறதுக்கு, எல்லா விதமான பிரச்சனைக்கும் வெந்தயம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு நான் எடுத்திருக்கிறது வெங்காயம். நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி, பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, எந்த வெங்காயம்னாலும் எடுத்துக்கோங்க. இந்த டைம் என்கிட்ட சின்ன வெங்காயம் இருக்கனால நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஆனால் மேக்ஸிமம் நான் பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். வெங்காயத்தில் எந்த வெங்காயம்னாலும் அதில் வந்து சல்ஃபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கனால நமக்கு வந்துட்டு ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் ஹேர் ஃபாலையும் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு நான் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட் லெமன். நீங்கள் இருந்தால் எடுத்துக்கோங்க. லெமன் வந்துட்டு ஸ்கேல்ப் வந்துட்டு நல்லா ஸ்ட்ரென்தனிங் பண்ணி கொடுக்கும், பொடுகையுமே நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அடுத்ததாக நான் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட் வந்து பால், பசும்பால், பச்சை பால், காய்க்காத பாலுங்க. இது வந்துட்டு பால் வந்துட்டு ஹேரை வந்து நல்லா மாய்ஸ்சரைசிங்காக வச்சுருக்கும். நீங்கள் பால் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு வாட்ரு ஆட் பண்ணி கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வாட்டருக்கு பதிலாக பால் சேர்த்து அரைக்கலாம் சொல்லிட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல வெங்காயத்தை வந்துட்டு அரைச்சி அதோட சாறை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா வெங்காயத்தோட திப்பி திப்பியாக இருக்குது, நம்ம ஹேர் வாஷ் பண்ணாலும் ரொம்ப ஸ்மெல் அடிக்கும் அப்படியே போட்டு அரைச்சி தேய்ச்சோன்னா. இதுவே நம்ம தனியாக வந்துட்டு அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா ஸ்மெல் ரொம்ப வராது. நெக்ஸ்ட்டு வெந்தயத்தை ஊற வச்ச தண்ணியை வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கு அதுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுருக்க பால் கூட வெந்தயத்தை வந்துட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அது கூட வெங்காய சாறையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை நீங்கள் வந்துட்டு மிக்ஸி ஜார்லேயே சேர்த்து அரைக்கணுன்னா அரைச்சிக்கலாம். நான் சின்ன மிக்ஸி ஜார்னால் தனியாக எடுத்து கைட்டு பசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறமா அது கூட லெமனையும் புழிஞ்சு விட்டு நல்லா மாஸ்க்கை வந்துட்டு ஒன்றோட ஒன்று பிளெண்ட் ஆகுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு டேரெக்டாக மிக்ஸி ஜார்லேயே பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய மிக்ஸி ஜாராக இருந்தால். நான் வந்து சின்ன மிக்ஸி ஜார் அப்படிங்கிறனால நான் வந்துட்டு தனியாகவே கையாலவே பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த ஹேர் மாஸ்க் வந்துட்டு நம்ம ரெகுலராக வாரத்துக்கு ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு வந்தாலே நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட் சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான். அதே சமயம் நமக்கு வீட்டில் எப்போவுமே கிடைக்கிற இன்க்ரீடியன்ட் தாங்க. வாங்க, நான் இன்றைக்கி ஹேர் மாஸ்க் நான் ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணுறதுக்கு என் பாப்பாவை தூங்க வச்சுட்டு அப்ளை பண்ண வரதுக்குள்ளே ஹேர் மாஸ்க் ரொம்பவே கட்டியாயிடுச்சு. நம்ம வெந்தயம் வந்துட்டு அரைச்சி வச்சுட்டு உடனே அப்ளை பண்ணலை அப்படின்னா சீக்கிரமாகவே வெந்தயம் வந்துட்டு ஜெல் ஃபார்மில் ஆகி சீக்கிரமாக கட்டியாகிரும். அதனால் வெந்தய ஹேர் மாஸ்க் ரெடி பண்ணிங்கன்னா உடனே அப்ளை பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா லேட்டாக வச்சு அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கட்டியாயிரும். அது கூட வாட்டர் ஏதாட்டும் ஆட் பண்ணி தாங்க மறுபடியும் அதை டைல்யூட் பண்ணி நல்லா சாலிட் ஆனதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ண முடியும். நான் வந்துட்டு நல்லா கட்டி ஆகிடுச்சு அப்படிங்கனால நான் ஷாம்பு மிக்ஸுக்காக வந்துட்டு தேயிலை வந்துட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். அந்த வாட்டரை வந்துட்டு இது கூட ஆட் ஆட் பண்ணிக்கிட்டேன். வெறும் தேயிலையை மட்டும் நல்லா கொதிக்க வச்சு ஷாம்பு மிக்ஸுக்காக எடுத்து வச்சுருந்தேன். தேயிலை சாறுமே நமக்கு வந்துட்டு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நான் வந்துட்டு அதை மாஸ்க்காக எடுக்காமல் ஷாம்பு மிக்ஸுக்காக எடுத்திருக்கேன். நான் இந்த ஹேர் மாஸ்க்கை எப்போது போல் ஹேரை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து என்னோடய ஸ்கேல்ப்பு பூராவே அப்ளை பண்ணிக்கிட்டேன். ரொம்ப கட்டியாக இருந்தால் இது வந்துட்டு ஸ்கேல்பில் ஒட்டாது, திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் எப்போதுமே
ஹேர் மாஸ்க்கு கொஞ்சம் செமி சாலிடாக இருக்கிற மாதிரி
மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஹேர்லேயும் சரி ஸ்கேல்ப்லேயும் சரி நல்லாவே பிளெண்ட் ஆகும். நான் வந்துட்டு ரெண்டு சைடுமே நல்லாவே ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணி நல்லா கொண்டை போட்டு வச்சுட்டேன். இந்த இது வந்துட்டு மேக்ஸிமம் நான் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் தான் வைப்பேன், அதுக்கு மேலே வைக்க மாட்டேன். எதனாலனா எனக்கு சைனஸ் பிரச்சனை இருக்கனால நான் மேக்ஸிமம் இவ்வளோ தான் வைப்பேன். ஆனாலுமே எனக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்களுமே ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் வச்சாலே போதும். அதுக்கு மேலே நம்ம வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு மேபி தலைவலிக்கலாம், இல்லை சைனஸ் பிரச்சனை வரலாம். அதனால் மேக்ஸிமம் டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸே நமக்கு போதுமானதாக இருக்கும். நான் இப்போ அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஷாம்பு மிக்ஸ் ரெடி பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா ஷாம்பு மிக்ஸ் ரெடி பண்ணால் கொஞ்சம் டைம் சேவ் ஆகும்ல அப்படி சொல்லிவிட்டு இன்றைக்கி அப்ளை பண்ணி முடிச்சுட்டு தான் ஷாம்பு மிக்ஸ் ரெடி பண்ணேன். எப்போது போல் ஒரு ஸ்பூன் ஷாம்பு, அரை ஸ்பூன் பாதாம் ஆயில், அது கூடவே அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேயிலையை நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருந்தா வாட்ரு வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்படி நாம் ஏதாச்சும் ஒரு நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் வச்சு நம்ம ஷாம்புவை டைலூட் பண்ணி யூஸ் பண்ணோம் சொன்னால் ஷாம்புவில் உள்ள கெமிக்கல் கண்டென்ட் வந்து கம்மியாகும். அதனால தான் நான் எப்போதுமே இந்த மாதிரி ஷாம்புவை நல்லா டைலூட் பண்ணி யூஸ் பண்ணுவேன். எப்போதும் போல் என்னோடய ஹேர் வந்துட்டு காஞ்சதுக்கப்புறம் சிக்கு எடுத்துக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஹேர் நல்லா சாஃப்டாக இருந்தது. பட் இருந்தாலும் வெறும் வெந்தயம் மட்டும் போட்டிருந்தேன் அப்படிங்கிறனால ஹேர் கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதில் நம்ம செம்பருத்தி பூ இல்லை செம்பருத்தி இலை இதெல்லாம் சேர்த்து பண்ணோன்னா ஹேருக்கு வந்துட்டு கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஷைனிங் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி ஹேர் மாஸ்கில் ரொம்ப ஷைனிங் கிடைக்கல. பட் இருந்தாலும் ஹேரில் வந்துட்டு நல்ல ஒரு பவுன்சியாக இருந்தது, நல்லாவும் இருந்தது. இதுதான் என்னுடைய ஆஃப்டர் வந்துட்டு ஹேர் மாஸ்க்கு அப்புறம் என்னுடைய ஹேரோட லுக்கு இப்படி தாங்க இருந்தது. நீங்களும் உங்களுக்கு ஹேர் க்ரோத் ஆகும்னா இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஹேர் மாஸ்க் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் சப்போர்ட் தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷன் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் சொல்கிறேன், என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.